இப்போ நாங்கள் மன்னார் வைத்தியசாலையில் இருக்கிறோம். கொஞ்சம் கதைக்க முடியாது, நேற்று அந்த ஆர்ப்பாட்டத்தினபடியால் தொண்டை கம்மிட்டு குரல் அடைச்சிட்டு. இந்த மன்னார் வைத்தியசாலையில் பாருங்கள், இப்போ அதிகமாக சத்தம் போட்டு கதைக்க முடியாது. இந்த தைக்கிறதுக்குரிய இந்த நைலோன் நூல் கூட இல்லை. இந்த நைலோன் நூல் சாதாரணமாக இந்த நைலோன் இந்த தையல் இல தைக்கிற இந்த நைலோன் நூல், இந்த நூல் கூட ஆஸ்பத்திரியில இல்லை. அப்போ இவர் இந்த ஐயா வந்து வட்டக்கண்டல்ல இருந்து வந்திருக்கிறார். அப்போ இவர்கிட்ட இந்த நூல் வாங்க காசும் இல்லை. அப்போ இந்த நிலவரத்தில் இவ்வளவு நேரம் இந்த இவருக்கு தைக்க முடியாம நேற்றுல இருந்து காத்து கொண்டு இருக்கிறார். நேற்றுல இருந்து இந்த தையல் நூல் தைக்கிறதுக்கு இல்லாம காத்து கொண்டு இருக்கிறார். அப்ப பிளாஸ்டர் இல்லை, ஒரு நூல் இல்லை, இப்படி நிறைய பொருட்கள் இங்க இல்லை. அப்ப என்ன இருக்குன்னு கேட்டா இந்த கட்டில்களும் மெத்தைகளும் டாக்டரும் ஆக்களும் தான் இருக்கே தவிர இப்படி நூல்கள் இதெல்லாம் இல்லை. இதை பாருங்க, இப்ப டாக்டர் எழுதி கொடுத்து இந்த துண்டை எழுதி கொடுத்து வெளியே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்து இந்த ஐயா காசு இல்லாமல் நின்று தடுமாறி ஏதோ எங்கிட்ட இருந்ததை நாங்கள் கொடுத்து அவர் இப்ப இதை வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். அப்ப இந்த பொருட்களே வந்து சாதாரண இந்த பொருட்களே இங்க இல்லைன்னு சொல்லி சொன்னா என்னென்ற ஒரு சிறந்த வைத்திய சேவையினை பொதுமக்களுக்கு வழங்குவது இது யார தவறு? இதான் நீங்க நாங்க கேட்கிற கேள்வி, இது யார தவறு? மற்ற இன்னொரு விஷயம் அறிகிறோம், டாக்டர் அசாத் என்பவர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி நேற்று நாங்கள் ஜனநாயக எங்களுடைய அடிப்படையில் ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய மன்னார் மக்கள் முன்னெடுத்தினாங்க. இன்றைக்கு அவர் வந்து லீவு போட்டுட்டு போயிட்டார். அவரோட சேர்ந்த பல டாக்டர்ஸும் லீவு போட்டு போயிருக்கிறாங்க. ஆகவே நிறைய மருத்துவ விடயங்களை கொண்டு செல்ல முடியாத நிலைமை இருக்கிறது. ஆக இப்படி மருத்துவ பொருட்களுக்கான தட்டுப்பாடை வச்சுக்கொண்டு இப்படியான குறைபாடுகளை வச்சுக்கொண்டு எப்படி இந்த ஹாஸ்பிட்டல் போக போகுது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த விவரங்களை நாங்கள் வைத்தியசாலைக்குள்ளே இருந்து நாங்கள் வழங்குவதால எங்கள் மீது சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படலாம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. உண்மை நிலவரங்கள் மக்களுக்கு தெரிய வேணும். மக்களுக்கு நாங்கள் கொண்டு செல்லுகிறோம். இதை வெளி உலகுக்கு நீங்களும் கொண்டு வாருங்கள். சமூக வலைதள போராளிகளை இதை கொண்டு வாருங்கள் வெளி உலகுக்கு. நேற்று டாக்டர் அசாத் மீது நடவடிக்கை எடுத்தால் பதில் கடமைக்கு ஆள் இல்லை என்று சொல்லி சொன்னார்கள் கூட்டம் வச்சு. இப்ப டாக்டர் அசாத் லீவு போட்டுட்டு போயிட்டார். என்ன நடைமுறை இது? லீவு போட்டு அவர் போயிட்டார். அப்ப இப்ப ஆஸ்பத்திரி இப்ப அனாதையா இருக்கு. சிகிச்சைக்கு வந்தவர்கள் சிகிச்சை பெற முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. வைத்தியசாலைக்குள்ள இருந்து கொண்டு உண்மை நிலவரத்தை தாரம். இது தந்தபடியால் எங்களை கைது செய்யணும், கைது செய்யுங்கப்பா. எத்தனை பேரை கைது செய்யுங்க, என்ன கைது செய்யறா நீங்க கைது செய்யுங்க. உண்மை நிலவரத்தை நாங்க சொல்றோம்.